உலக மக்கள் அனைவருக்குமே பிரம்மசக்தி சித்தர்வாக்கு ஜோதிடர் பாலசித்தர் பாலஜனா சிறந்த நல் வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஓம் தத்புருஷாய வித்மகே வக்ரதுண்டாய தீமஹி தன்னோ தந்தி பிரசோதயாத். ஓம் பரத்தேஸ்வராம் பிரபஞ்சோ வசுமம் சாந்தம் சிவம் அத்வைதம் நித்தே. ஓம் ஹரி மாதித்யே ஆயுஷ சோமய மங்களாய புதாயச்ச குரு சுக்ர சனிப்பயிற்சி ராகவே கேதுவே நமச்சிவாய நமச்சிவாய ஓம் நமச்சிவாய. சனிப்பெயர்ச்சி சர்வ வல்லமை சர்வ லோகமும் சர்வ வல்லமை கொண்ட சர்வ லோகத்தையும் ஆட்டி படைக்கும் சனிப்பெயர்ச்சி. எவ்வளவு பெரிய மன்னனாக இருந்தாலும், எவ்வளவு பெரிய ராஜாவாக இருந்தாலும் அவரையே ஆட்டி படைக்கின்ற சர்வ வல்லமை பொருந்திய சனி பகவானுடைய சனி பெயர்ச்சி. நீதிக்கு புறம்பாக, உலகத்தில் நீதிக்கு புறம்பாக யார் நடந்தாலும் அவரை சரியான நேரத்தில் தட்டி கேட்டு தண்டனை தருவதும் அப்பேற்பட்ட சனி பகவானுடைய சனி பெயர்ச்சி. சரியான நேரத்தில் தட்டி கேட்டு தண்டனை வழங்குபவன் சனி பகவான், நீதிக்கு புறம்பாக யார் நடந்தாலும். ஆகவே இவருக்கு நீதிக்கரசர் என்று ஒரு பெயர் உண்டு, நீதிக்கு அரசர் என்று ஒரு பெயர் உண்டு. உலகில் அனைத்து ஜீவன தொழில்களுக்கும், உலகத்தில் உள்ள மனுஷர்கள் மனுஷால் பூரா என்னென்ன தொழில்கள் செய்கிறார்களோ அந்த தொழில்களுக்கெல்லாம் ஜீவனக்காரகன், தொழில்காரகன் என்று இவருக்கு பெயர். ஆக ஜீவனக்காரகன் என்று சனி பகவானுக்கு பெயர். ஆக அதே நேரத்தில் ஒரு மனிதன் திடகாத்திரமாக ஆயுளோடு இருக்க வேண்டும் என்றால், திடகாத்திரமாக ஆயுளோடு இருக்க வேண்டும் என்றால் அதற்கு சனி பகவான் தான் முக்கிய காரணம். ஆகவே சனி பகவான் ஆயுள் காரகன், ஆயுள் காரகன் என்று பெயர். ஆரோக்கியக்காரகன், வியாதியை ஏற்படுத்துபவன் அவனே, குணப்படுத்துபவனும் அவனே, ஆயுளை கொடுப்பதும் அவனே, ஆயுளை கெடுப்பதும் அவனே. ஆகவே இவருக்கு ஆயுள்காரகன் என்று ஒரு பெயர் உண்டு, ஆரோக்கியக்காரகன் என்று ஒரு பெயர் உண்டு. சரி, அடுத்து ஒரு மனிதன் நாலு காசு பார்த்துட்டா தலகால் தெரியாம ஆடக்கூடிய நிலை. நாலு காசு சம்பாரிச்ச திமிர்ல தலகால் தெரியாம ஆடக்கூடிய நிலை, ஆடுறான், தலகால் தெரியாம ஆடுறான். அப்படிப்பட்ட மனிதனை ஏழரை சனி, கண்டக சனி, அஷ்டமத்து சனி என்ற ரூபத்தில் ஆட்டி படைத்து விபத்தை ஏற்படுத்தி துன்பத்தை கொடுத்து தொழிலை கெடுத்து விபத்தை கொடுத்து, இதுதான் தலை, தலையில கட்டு, காலில் அடிபட்டு, கால் முறிஞ்சு, காலில் கட்டு, கையில கட்டு என்ற ஒரு சோதனையை சரியான நேரத்தில் தண்டனை கொடுப்பதில் வல்லமை கொண்டவன் இந்த சனி பகவான். தலகால் தெரியாம இருக்கும், இதுதாண்டா தலை, இதுதாண்டா கை, இதுதாண்டா கால் என்று உணரக்கூடிய நிலையை உருவாக்கக்கூடியவன்.
பல கஷ்டங்களை கொடுத்து உறவுகளின் குணாதிசயங்களை தெரிந்து கொள்ள நிலையை உருவாக்குவான். அண்ணன் என்றால் என்ன, தம்பி என்றால் என்ன, மாமன் என்றால் என்ன, மச்சான் என்றால் என்ன, அவர்களுடைய குணாதிசயங்கள் என்ன என்பதை மனுஷனை வந்தாண்ட மனுஷன் அப்படின்னு உணரக்கூடிய இவங்கெல்லாம் இப்படி இப்படி இருக்காங்க, இவன் தான் மனுஷன், சரியான நேரத்தில் உதவுனா சரியான நேரத்தில் பாதகம் செய்தவர்கள் என்று உணரக்கூடிய, நல்லவர்கள் யார் கெட்டவர்கள் யார் என்று உணரக்கூடிய சோதனை வேதனை தரக்கூடியவன் சனி பகவான். ஒரு மனிதனை நல்லது கெட்டது உணரக்கூடிய நிலையை உருவாக்கக்கூடியவன் சனி பகவான். சூரியனின் அதாவது அரசனையும் ஆண்டியாக்குவான், ஆண்டியும் அரசனாக்கி விடுவான். சூரியனின் இரண்டாம் மனைவியான சாயாதேவியினுடைய புத்திரன் சனி பகவான். சூரிய சூரியன் சாயாதேவியை கொடுமைப்படுத்தியதால் ஜென்ம விரோதியாகிறான் சனி பகவான். சூரியனுக்கு ஜென்ம விரோதி, பகை கிரகம். சூரியன் அப்பனுக்கும் பிள்ளைக்கு ஆகாது. ஆக கோச்சாரத்தில் சனி சூரியன் எப்பொழுதெல்லாம் பார்க்கக்கூடிய நிலை ஏற்படுகின்ற உலகத்தில் மிகப்பெரிய ஆபத்துக்கள் ஏற்படும், மிகப்பெரிய சோதனைகள் வேதனைகள் ஏற்படும், உலகத்தில் ஆட்டி படைக்கக்கூடிய நிலை உருவாக்கும். உலகத்தில் அத்தனை உயிர்களும் பிறப்பதற்கும் உயிரோடு இருப்பதற்கும் சூரியன் முழு காரண கிரகம் ஆகிறார். ஆகவே சூரியன் ஒரு உயிர் சக்தி கொண்ட கிரகம். அத்தனை உயிர்களையும் படைக்கக்கூடிய ஒரு சூரியனையே ஆட்டி படைக்கக்கூடிய சக்தி, உலகமே இயங்க முடியாத சக்தியை உருவாக்கக்கூடியவன். அந்த சனியின் பார்வை சூரியனுக்கு சூரியனுக்கு விழுந்த உலகமே இயங்காது. அப்படிப்பட்ட சர்வ வல்லமை கொண்ட சூரியன் பார்வையை சூரியனுடைய சூரியனே கடுமையாக பார்க்கக்கூடிய பார்வை சனி பகவான் பார்த்தால் உலகமே இயங்காது. சூரியன் மேல் சனி பார்வை விழுந்தால் உலகமே இயங்காது. அப்பேற்பட்ட சர்வ வல்லமை கொண்டவன் சனி பகவான். ஆண்டியும் அரசனாக்குவான், அரசனையும் ஆண்டி ஆக்கி விடுவான். அப்பேற்பட்ட சனி பகவானுடைய பெயர்ச்சி யாருக்கெல்லாம் என்னென்ன யோகங்களை தரப்போகின்றார், யாருக்கெல்லாம் அஷ்டமத்தை சனி, ஏழரை சனி, கண்டக சனியை தரப்போகின்றார், யாருக்கெல்லாம் என்ன இதை கொட்டி தரப்போகின்றார், யாரெல்லாம் தட்டி கேட்கப் போகிறார் என்பதை தெல்ல தெளிவாக பார்க்கலாம். மேச ராசி முதல் மீன ராசி வரை துல்லிதமான பலன்களாக பார்க்கலாம் சனி பெயர்ச்சியினுடைய பலன்கள். ஆக இது ஒரு சித்தர் வாக்கு ஜோதிடம், பொது பலன்கள் என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தை பார்ப்பதற்கு கீழே ஒரு நம்பருக்கு நோட் பண்ணிட்டு ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க. முதல்ல ஜோதிட சாஸ்திரம் என்பது ஒருபோதும் தப்புவதில்லை, தவறுவதில்லை என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். ஏனென்றால் எந்த பிரம்மன் நம்மையெல்லாம் படைத்திருக்கிறாரோ அந்த பிரம்மனால் நம் தலையெழுத்து எழுதப்பட்டிருக்கிறது.
அதுதான் பிரம்மன் எழுதிய பிரம்ம வேத ஜோதிட சாஸ்திரம். எந்த பிரம்மன் நம்மை படித்திருக்கிறார் அந்த பிரம்மனால் எழுதப்பட்டதுதான் பிரம்ம வேத ஜோதிட சாஸ்திரம். அந்த பிரம்ம வேத ஜோதிட சாஸ்திரம் முறைப்படிதான் உங்கள் ஜாதகம் கணிக்கப்படுகின்றது. ஒரு ஜோதிடத்தின் பலன் சொன்னது நடக்கவில்லை என்றால் ஒன்று உங்கள் ஜாதகம் தான் தவறாக இருக்க வேண்டும், இல்லை என்றால் ஜோதிடர் நான் தவறாக இருக்க வேண்டும். இந்த இரண்டு காரணங்கள் மட்டும்தான். புரிஞ்சுட்டீங்களா? ஆக கல்யாணம் முடியலையா, எத்தனை வருஷம் கல்யாணம் முடியலையா, எத்தனை வருஷம் வேலை இல்லை, எத்தனை வருஷம் கல்யாணம் முடிஞ்சு குழந்தை இல்லாமல் இருக்கு, குடும்பத்தில் என்ன பிரச்சனைகள், கணவன் மனைவி பிரச்சனைகள், செய்வன கோளாறுகள், செய்கிற தொழிலில் ஏன் மந்தம் ஏற்படுது, செய்கிற தொழில் ஏன் விருத்தி அடையலை, குடும்பத்தில் ஏன் எப்போ பார்த்தாலும் பிரச்சனையா இருக்கு, சொத்து பிரச்சனைகள், குடும்ப பிரச்சனைகள், பூர்வீக சொத்து பிரச்சனைகள், அண்ணன் தம்பி பிரச்சனைகள், செய்வினை கோளாறுகள், கலகங்கள், கொடுத்த பணம் ஏமாற்றம், இப்படி எத்தனையோ பிரச்சனைகளுக்கு எங்கெங்கோ ஜாதகத்தை பார்த்து அலைஞ்சு என்னங்க ஜாதகத்தை ஒரு இடத்துலையும் பார்த்து ஒன்றும் நடக்க மாட்டேங்குது அப்படின்ற வேதனைகள் இருக்கத்தான் செய்கிறது. அதே வேதனை இங்கே வரக்கூடாது. ஏனென்றால் ஜோதிட சாஸ்திரம் ஒருபோதும் தப்புவதில்லை, தவறுவதில்லை. ஆக ஒரு ஜோதிடத்தின் பலன் சரியாக சொன்னது நடக்கவில்லை என்றால் ஒன்று உங்கள் ஜாதகம் தவறாக இருக்க வேண்டும், இல்லை என்றால் ஜோதிடம் நான் தவறாக இருக்க வேண்டும். ஜோதிடம் ஒருபோதும் தப்புவதில்லை, தவறுவதில்லை. அதை கணித்து சொல்வதில்தான் தவறு ஏற்படுகின்றது. கணித்து சொல்வதில்தான் தவறு ஏற்படுகின்றது. ஆக இங்கே சொன்னது நடக்கும், நடந்தே ஆகும், நடந்தே தீரும். கீழே நம்பர் இருக்கு, ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கிக்க, முன்பதிவு பண்ணிக்கிங்க. உங்கள் எதிர்கால ஜாதகத்தை, உங்கள் எதிர்கால பலன்களை தெல்ல தெளிவாக பார்க்கலாம். மீண்டும் நிச்சயமாக உங்களை சந்திப்பேன். மேசம் முதல் மீன ராசி வரை சிறந்த துல்லிதமான பலன்களை நம்ம பார்க்கலாம். சனி பெயர்ச்சியினுடைய பலன்கள் இன்றைக்கு மேச ராசிக்கு ஒரு முக்கியமான ஒரு இரண்டு மாதங்கள் ஏற்பட போகின்ற மிகப்பெரிய ஆபத்துக்களை பற்றி பார்க்க போகின்றோம். பொதுவாக மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஏற்படுகின்ற சனி பெயர்ச்சி என்பது மேச ராசிக்கு விரயச்சனி என்பதை மிகவும் கவனத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டும். விரயச்சனி என்பதை கருத்தில் மிகவும் கவனமாக எடுத்துக்கொள்ள வேண்டும். ஆக முதலில் சனி பகவான் உங்களுக்கு விரயஸ்தானத்தில் ராகுவோடு சேர்கிறார் என்பதை மறந்துவிடக்கூடாது. இந்த காலத்தில் மிகப்பெரிய நோயை ஏற்படுத்தி வைத்திய எவ்வளவு பெரிய டாக்டராலும் குணப்படுத்த முடியாத நோயை ஏற்படுத்தி விடுவான். முதலில் ஓராண்டு காலங்கள் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். வாகனத்தில் கவனமாக பயணிக்க வேண்டும். வாகனங்களில் கவனமாக பயணிக்க வேண்டும். விரயச்சனி என்பது வைத்திய செலவு விரயத்தை ஏற்படுத்திவிடும்.
பண இழப்பு, யாரையும் நம்பி தொழில்ல பணம் போட்டுறாதீங்க. அது முக்கியமா எட்டு ஆறு எட்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நா இருபத்தி ஐந்தா எட்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் இருபத்தி ஒன்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை, எட்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் இருபத்தி ஒன்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை இரண்டு மாதங்கள் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். எச்சரிக்கை. திடீர் விபத்துக்கள் ஏற்பட்டுவிடும். தினம் பணம் ஏமாற்றங்கள் ஏற்படும். யாரையும் நம்பி பணத்தை கொடுத்துறாங்க, தொழிலில் ஈடுபட்டுறாங்க, கூட்டு தொழில் ஏற்பட்டுறாதீங்க. வெளிநாட்டுக்கு போறேன்னு சொல்லி யார்கிட்ட பணத்தை கொடுத்துடுறாங்க. இங்க இருந்து ஒன்றும் தொழில் பாதிக்குது, எந்த தொழிலும் முன்னேற முடியல, வெளிநாட்டினால் போவோம் அப்படின்னு சொல்லி வெளிநாட்டுக்கு போறதுக்கு இந்த காலங்களில் கவனமாக இருக்கணும். யாரையும் நம்பி பணம் கொடுத்துறாதீங்க. நோய் நொடிகள் விபர விபரீதங்கள், நோய் நொடிகள் ஏற்படும், வைத்திய செலவுகள் ஏற்படும். முக்கியமாக இந்த இரண்டு மாதங்கள் கவனமாக இருக்கும். மொத்தத்துல ஓராண்டு கவனமாக இருக்கணும். அதிலும் இந்த இரண்டு ஆண்டுகள் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். நரம்பு தளர்ச்சிகள், காதல் தோல்விகள், பார்வை கோளாறு என்று பல பாதிப்புகள் விரைச்சனி காலத்தில் ஏற்படும். முக்கியமாக பண இழப்பு, தொழில் பாதிப்பு, தொழில் விரயங்கள் ஏற்படும். இருக்கிற தொழிலை ஒரு தொழில் சரியில்லை இன்னொரு தொழிலை செய்யணும் போயிடாதீங்க. புதிய தொழிலில் எதுவும் ஈடுபடாதீங்க. புதிய காதலில் ஈடுபடாதீங்க. ஏற்கனவே காதல் செய்தவர்களுக்கு மிகப்பெரிய பாதிப்பு ஏற்படுத்தும். கோர்ட்டு கேஸ், வம்பு வழக்குகளை ஏற்படுத்தும். புரிஞ்சுட்டீங்களா? ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். இரண்டு மாதங்கள் மிக கவனமாக இருக்க வேண்டும். பொருளாதாரம் பாதிக்கக்கூடிய நிலையில், உடல்நிலை பாதிக்கக்கூடிய நிலையில், கணவன் மனைவி பிரியக்கூடிய நிலையில், வீட்டில் வைத்திய செலவுகள் ஏற்படக்கூடிய நிலையில், வாகன விபத்துக்கள் கவனமாக இருக்க வேண்டும். கவன வாகன விபத்துக்கள் நடக்கும் வாய்ப்புகள் ஏற்படுகிறது. கவனமாக இருக்க வேண்டும். எட்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் இருபத்தி ஒன்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வரை மிகவும் கவனமாக எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய நாட்கள். முதலில் ஓராண்டு கவனமாக இருக்க வேண்டும். அதிலும் இந்த நான் சொல்லக்கூடிய இந்த இரண்டு மாதங்கள் கவனமாக இருக்க வேண்டும், எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். வேற சந்தேகங்கள் இருந்தா கீழே ஒரு உங்களுடைய ஜாதி தனிப்பட்ட ஜாதகத்தை பார்க்கணும்னா கீழே நம்பர் இருக்கு, நோட் பண்ணிட்டு ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க. ஜோதிட சாஸ்திரம் என்பது ஒருபோதும் தப்புவதில்லை, தவறுவதில்லை. மேஷராசிக்கு பொங்கு சனி, மங்கு சனி, மரணச்சனி, இது எந்த சனி என்பதை உங்கள் ஜனன ஜாதகத்தை பார்த்தாலும் தெரிந்து கொள்ள முடியும். ஆக ஜோதிட ஜோதிடம் நிறைய பார்த்துட்டாங்க, ஜாதகத்தை நிறைய இடத்துல பார்த்துட்டோம். ஒவ்வொருத்தரும் ஒன்று சொல்றாங்க, ஒன்றும் நடக்க மாட்டேங்குது அப்படின்ற வேதனைகள். கல்யாணம் முடியல, வேலை கிடைக்கல, குழந்தை இல்லை, கணவன் மனைவி குடும்பத்தை ஒரே பிரச்சனைகள், கொடுத்த பணம் ஏமாற்றம், ஏகப்பட்ட காசு கொடுத்த தொழில் இல்லை, ஏமாந்து போனோம், குடும்பத்தில் ஒரே பிரச்சனை, நிம்மதி இல்லை, தொழில் நாளுக்கு நாள் விரயமாகிட்டே போகுது, தொழில் மந்தமா இருக்கு, என்ன செய்யணுன்னே தெரியல, இதுக்கெல்லாம் எத்தனையோ ஜாதகத்தை பார்த்து ஒண்ணுமே நடக்கலைன்ற வேதனைகள் இருந்தா நான் என்ன சொல்றேன், ஜோதிடம் என்பது ஒருபோதும் தப்புவதில்லை, தவறுவதில்லை. அதை கணித்து சொல்வதுதான் தவறு ஏற்படுகின்றது. ஒரு ஜோதிடத்தின் பலன் சொன்னது நடக்கவில்லை என்றால் ஒன்று உங்கள் ஜாதகம் தவறாக இருக்க வேண்டும், இல்லை என்றால் ஜோதிடர் நான் தவறாக இருக்க வேண்டும். இதுதான் உண்மை உண்மை. ஆக உங்க பொது பலனை பார்ப்பதற்கு இங்கே கீழே நம்பர் இருக்கு. உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தை அப்பாயின்மெண்ட் வாங்கி பார்த்தீங்கன்னா பார்த்துக்கலாம். தெல்ல தெளிவாக பார்க்கலாம். சொன்னது நடக்கும், நடந்தே ஆகும், நடந்தே தீரும் என்ற உறுதி உத்தரவாதம், மாற்றமே இல்லை. புரிஞ்சுட்டீங்களா? ஆக பிரம்மவேத ஜோதிட சாஸ்திரம் முறைப்படி எந்த பிரம்மன் நம்மை படைத்திருக்கிறாரோ அந்த பிரம்மனால் எழுதப்பட்டதான் பிரம்மவேத ஜோதிட சாஸ்திரம். ஜோதிட சாஸ்திரம் ஒருபோதும் தப்புவதில்லை, தவறுவதில்லை. புரிஞ்சுட்டீங்களா? மீண்டும் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுகிறேன். கீழே நம்பருக்கு அப்பாயின்மெண்ட் வாங்கிக்க. நன்றி, வணக்கம்.